ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் 26க்கான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்பவே டென்ஷன் பண்ணி கடுப்பேற்றிருப்பாங்க. ரியா வந்து ரொம்ப டென்ஷனில் இருப்பாங்க, யார் இப்படி பண்ணுனது அப்படின்னு தெரியாமல். அந்த டென்ஷனோட ரியா வந்து வீட்டுக்கு வருவாங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா கேட்பாங்க, என்ன ரியா ஒரே ஜாலியாக ஜாலி மூடோட வந்திருக்க போல அப்படின்னாக்கா, நீங்கள் வேறக்கா, நான் இருக்கிற டென்ஷனில் நீங்கள் வேறு இப்படி பேசாதீங்க, நானே என்ன பண்ணுறேனே தெரியாமல் பெரிய டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு பேசுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை காமிப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபேக்ட்ரியில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து ரியா கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாரு ரியா, அந்த ஆனந்தை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங்காக வருது அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா சொல்லுவாங்க, ஆனந்த் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கார்த்திக் வந்து வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிடலாம் அப்படிம்பாங்க. அதுக்கு ஆனந்தம் சரி என்ன ரியா சொல்லு ரியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ரியா சொல்லுவாங்க, ஒர்க்கரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டீ டயத்தில் டீயில் வந்து நீங்கள் ஒரு மருந்தை கலந்து கொடுத்துருங்க, மயக்க மருந்தை. ஆனந்த் வந்து கண்டிப்பாக அந்த டீயை குடிச்சிட்டு அவன் அங்கேயே ஃபேக்ட்ரியிலேயே அவன் கீழே விழுந்துருவான். கண்டிப்பாக அவன் மயக்கம் போட்டு அசந்து தூக்கத்தில் இருப்பான். அதை கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கிடுங்க, தொழிலாளியெல்லாம் கொண்டு போய் அழைச்சி கொண்டு போய் காமிங்க. அப்படி மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கார்த்தி வேலை பார்க்குறது சோம்பேறி பட்டுக்கிட்டு தூங்குனான்னு சொல்லி அபிராமி கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடலாம். இதை பற்றி சொல்லிட்டோம்னா கார்த்தி வந்து இனிமேலும் இந்த போட்டியில் வந்து இருக்க முடியாது, அவன் விட்ட சவாலை வந்து அவன் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியாது. இதான் நமக்கு கிடச்சிருக்க சந்தர்ப்பம். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அந்த கார்த்திக் வந்து நம்ம பழி வாங்கிடலாம் அப்படின்னு ஆனந்துக்கிட்ட ரியா வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனந்துமே சரி ரியா, நீ சொன்ன மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியிலேருந்து கார்த்தி வந்து ஒர்க் முடிஞ்சு வந்திருப்பார். அவங்க உடம்பெல்லாம் டயர்டாக இருக்கும். தீபா பார்த்தீங்கன்னா கார்த்தியோட கை காலெல்லாம் அமைக்கி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு கார்த்திக் கேட்பாங்க, நீ ஏன் தீபா இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு. இல்லை கார்த்திக் சார், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக இந்த போட்டியில் ஜெயிக்கணும், அப்போ தான் எனக்கு சந்தோஷம். அப்போ தான் கார்த்திக் சார், நான், மீனாட்சி அக்கா, மைதிலி, அபிராமி அத்தை எல்லாருமே சந்தோஷமாக இருக்க முடியும். அப்போ தான் அந்த ரியா மூஞ்சில் வந்து கரியை பூச முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி தீபா, உனக்கு டைம் ஆச்சுல, நீ தூங்கு தீபா அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. இல்லை சார், நீங்கள் தூங்குங்க சார், நான் லேட்டாக தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடிஞ்சிருது. கார்த்தி பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அவங்க ஃபேக்ட்ரிக்கு போகிறதுக்காக கிளம்பிடுறாங்க. கார்த்திக்கும் ஒரு வழியாக ஃபேக்ட்ரிக்கு போயிடுறாங்க. கார்த்திக் போன பின்னாடியே ஆனந்தும் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஒர்க் எல்லாமே சூப்பராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஃபேக்ட்ரியில் தொழிலாளி கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டீ பிரேக் வந்தது. டீ பிரேக்கில் அவங்க கார்த்தி டீ சாப்பிடலாம்னு போகிறாங்க. அந்த டைம் பார்த்து ஆனந்துக்கு ரியா கால் பண்ணுறாங்க. என்னங்க நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்களா, அந்த காஃபியில் வந்து நீங்கள் வந்து மயக்க மருந்து கலந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரியா, நான் அதுக்கு தான் ரியா சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் கண்டிப்பாக அதை கலந்துடுறேன் அப்படின்னு ஆனந்தம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து டீ வாங்கி வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரலாம்ட்டு போயிருப்பாங்க. அந்த டைம் பார்த்து ஆனந்த் வந்து அந்த காஃபியில் வந்து மயக்க மருந்தை கலந்து வச்சுருவாங்க கார்த்திக்கு தெரியாமல். கார்த்தி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து அந்த டீயை குடிச்சதோட பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஒரு மாதிரியாயிரும். கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் போய்ட்டு தொழிலாளியோட தொழிலாளியை வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து மயக்கம் வந்துக்கிட்டு இருக்கும். அவர் எவ்வளோ தான் நின்று வேலை பார்த்தாலும் தடுமாறி தடுமாறி விழுவார். பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் வேலை பார்க்க முடியாது, மயங்கி கீழே விழுந்துருவார். அது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தொழிலாளிக்கு யாருக்குமே தெரியாது.
கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மயக்க நிலையில் கிடப்பார். கார்த்தி மயக்கத்தில் இருக்கிறத ஆனந்த் பார்த்துட்டு அதை வீடியோவாக எடுத்து ரியாவுக்கும் அனுப்பி வைப்பார். ரியா வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட்டு அந்த வீடியோவை வந்து ஐஸ்வர்யாவுக்கு ஷேர் பண்ணி, அக்கா இங்கே பார்த்தியலா அக்கா அந்த கார்த்தியோட நிலைமையை அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தொழிலாளி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கார்த்திகை பார்த்துட்றாங்க. கார்த்திகை எவ்வளோதோ கிளப்பி பார்க்குறாங்க, கிளப்ப முடியல. உடனே மூஞ்சில் தண்ணி அடித்து கிளப்பி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அப்போ தான் கார்த்திக் வந்து எழுந்திருக்கிறாரு. உடனே வந்து தொழிலாளி பயந்துக்கிட்டு டக்குன்னு தீபாவோட நம்பருக்கு கால் பண்ணிடுறாங்க. தீபாவுக்கு கால் பண்ணி தீபா வந்து ஃபேக்ட்ரிக்கு வர சொல்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து ஃபேக்ட்ரிக்கு வராங்க. கார்த்திக் சாருக்கு என்னாச்சோ எப்படி இருக்காரோ அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் எழுந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. எனக்கு ஒன்றும் இல்லை தீபா, நான் நல்லா தான் இருக்கேன், என்னன்னு தெரியல, திடீர்னு மயக்கம் வந்துட்டு அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு வந்து ரொம்பவே தீபா வந்து பதறி போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஆனந்த் வந்துடுறாங்க. ஆனந்த் வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க, உன் புருஷனை வேலை பார்க்க சொன்னதுக்கு பார்த்தியா அவன் எவ்வளோ நேரம் நல்லா படுத்துக்கிட்டு தூங்குறான்னு அப்படின்னு தீபா பார்த்து கேட்குறாங்க. அப்போ தீபா வந்து ரொம்பவே கோவப்பட்டு, அவங்க தூங்கினத்தை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை தான் நான் பார்த்தேனே, என் ஃபோனில் வீடியோவே இருக்குது அப்படின்ட்டு ஆனந்த் வந்து அவங்க ஃபோனில் வீடியோ எடுத்து வச்சுருந்ததை காமிக்கிறாங்க தீபா கிட்ட. அதை பார்த்ததோட தீபா வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, நான் கொண்டு போய்ட்டு இந்த வீடியோவை கொண்டு போய் வீட்டில் காமிச்சு கண்டிப்பாக பாரு, எல்லோரும் முன்னாடியும் இவன் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் வேலையே பார்க்கல, இப்படி தான் தூங்கிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இவனோட நான் மானத்தையே வாங்குறேன் பாரு அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ஆனந்த். உடனே தீபாவுக்கும் கார்த்திக்குமே என்ன பண்ணுறதுனே தெரியலை. தீபா பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்தெல்லாம் எல்லாத்தையுமே மீனாட்சிக்கு கால் பண்ணி மீனாட்சி அக்கா கிட்ட சொல்கிறாங்க. அக்கா இந்த மாதிரி ஃபேக்ட்ரியில் நடந்திருக்குது, ஆனந்த் வந்து இந்த மாதிரி அங்கே வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு, நீங்கள் பாருங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாட்சியும் சரி தீபா விடு தீபா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தீபா என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திக் அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க செக் பண்ணுறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த ஆனந்த் வந்து எல்லாத்தையுமே நாடகம் ஆடி அந்த வீடியோ வந்து அபிராமி கண்ணு முன்னாடி போட்டு காமிக்கிறாங்க. கார்த்திக் பார்த்தியா அவன் பிள்ளைய பார்த்தியா, இப்படி தான் அவன் டெய்லி ஃபேக்ட்ரியில் தூங்கிக்கிட்டே இருக்கான், அவன் வேலை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னதோட அபிராமிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. எப்பயாச்சும் ஒத்துக்க சொல்லு கார்த்தியா, நான் போட்டியிலேருந்து தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்லி அபிராமி கூட ஆனந்த் வந்து ரொம்பவே சண்டை போடுறாரு. அப்போ அருண் வந்து கேட்குறாங்க, என்னடா இப்படி நீ மடத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, கார்த்தி வந்து அப்படியெல்லாம் பண்ணுற ஆளே இல்லை, அவன் எவ்வளோ சின்சியராக வேலை பார்ப்பான்னு அங்கே இருக்கிற தொழிலாளிகிட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு அருண் சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு, அப்போனா என் புருஷன் சொல்கிறதெல்லாம் பொய்யா, அப்போ அந்த வீடியோவில் இருக்கிறதெல்லாம் பொய்யா, அந்த வீடியோவில் நீங்களே பாருங்கள் அப்படின்ட்டு அந்த வீடியோ வந்து அருண் கிட்ட காமிக்கிறாங்க. அருணும் அந்த வீடியோ பார்க்குறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தா கார்த்திக் வந்து தூங்குற மாதிரியே இருக்குது ஃபேக்ட்ரியில். அதை பார்த்துட்டு அருணால் என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஹாஸ்பிட்டல் போயிருந்த கார்த்திக்கும் தீபாவும் உடனே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததோட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே நடந்து முடிஞ்சிருக்குது. அது யாருக்குமே தீபாவுக்கும் கார்த்திக்கும் தெரியாது. அப்போ தீபா சொல்கிறாங்க, அந்த ஆனந்த் வந்து அந்த சொத்து மேலே தானே ஆசைப்பட்றான், அதனால தானே இப்படியெல்லாம் பண்ணுறான், நமக்கு சொத்து வேண்டாம் ஒன்று வேண்டாம், அது எல்லாத்தையும் நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. கார்த்திக்கும் சரி தீபா, எனக்கு நீனும் அம்மாவும் கூட இருந்தாலே போதும், நமக்கு அந்த சொத்தெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தீபா கிட்ட கார்த்திக் வந்து சொல்கிறாரு. அப்போ வாங்குங்க நம்ம அந்த சவாலில் தோத்துட்டேன்னே சொல்லிட்டு போயிடலாம், அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தீபா சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக்கும் சொல்கிறாரு, ஆமாம்மா நான் தூங்குனது உண்மைதான் அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து அந்த சவாலில் கார்த்தி தோத்துட்டான்ட்டு அந்த சொத்தை பூரா ஆனந்துக்கு எழுதி வச்சிட்றாங்க. ஆனந்தும் ரியாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக அந்த கார்த்தியை வந்து நம்ம தோக்கடிச்சிட்டோம், இனிமேல் அந்த சொத்து வீடு எல்லாமே நமக்கு தான் அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கார்த்தியும் தீபாவும் பார்த்தீங்கன்னா சொத்தை பூரா அபிராமி வந்து ஆனந்த் பேருக்கு எழுதி வச்சோட கார்த்தியும் தீபாவும் நேராக அவங்க தீபா வீட்டுக்கு கிளம்புறாங்க. கார்த்தியும் தீபாவும் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு ரியாவும் ஆனந்தும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக கார்த்திக் வந்து வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டோம், இனி நமக்கு இருக்கிறது ஒரு ஆள் தான் பாக்கி, அந்த ஐஸ்வர்யாவையும் நம்ம விரட்டி அடிச்சிட்டா இந்த ஃபுல் சொத்தும் நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ரியா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் பேசிக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக அந்த ரியா வந்து கார்த்திகை விரட்டி அடிச்சிட்டா, இனிமேல் அந்த ரியாவை விரட்டி அடிச்சிட்டோம்னா இந்த சொத்து முழுக்க நமக்கு தாம்மா, நம்ம ரெண்டு பேருக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி ரியாவும் ராஜேஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரியா வந்து ஆனந்த் கூட பேசினதை ஐஸ்வர்யா வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க ஃபோனில் எல்லாத்தையுமே. அதை எல்லாத்தையுமே அருண்கிட்ட போட்டு காமிப்பாங்க. அருண்கிட்ட வந்து ஐஸ்வர்யா வந்து அந்த ஆடியோ போட்டு காமிச்சதோட அருண் வந்து அப்படியே ஷாக்காகி நின்றுவார். எல்லா தப்பு பண்ணனதும் அந்த ரியா தான், அந்த ரியா மேலே தான் எல்லா தப்புமே இருக்குது, கார்த்தி மேலே ஒரு தப்புமே இல்லை, இது தெரியாமல் உங்கள் அம்மா வந்து கார்த்தியை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க அந்த இடத்துல. அருணுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அருண் வந்து தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எப்படியாவது கார்த்தியை தேடி பிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து உடனே வீட்டில் இருந்து கிளம்புவாங்க. கார்த்தியை தேடி போவாங்க. கார்த்தியை தேடி தீபாவை தேடியும் எங்கே பார்த்தாலும் அலைஞ்சு பார்ப்பாங்க. எல்லா கோயில்லையுமே பார்ப்பாங்க. தீபாவும் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. உடனே அருண் வந்து மீனாட்சிக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. மீனாட்சி அக்காவும் மைதிலியும் ஒரு பக்கத்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தீபாவும் கார்த்தியும் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து மீனாட்சிக்கு கால் பண்ணி கேட்பாங்க, என்ன தீபாவையும் கார்த்தியும் கண்டுபிடிச்சிட்டிங்களா, என் மகனை கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மைதிலி சொல்லுவாங்க, இல்லை தானே தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம், நாங்கள் எவ்வளோ தூரம் தான் தேடுறது, ஆனால் இன்னும் கார்த்தியை காணோம், எங்கே தான் இருக்காங்கன்னே தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதோட அருணாச்சலம் வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போய் உட்காந்துருப்பாங்க. அப்போ மீனாட்சி சொல்லுவாங்க, நம்ம வேணும்னா தீபா வீட்டு சைடு போய் தேடி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவோட அவங்க அம்மா அப்பா இருக்க ஃபேமிலிக்கு அந்த வீட்டுக்கு போவாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே போய்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயுமே தீபாவும் கார்த்திக்கும் வரலன்னு தான் சொல்லுவாங்க. உடனே மீனாட்சிக்கும் மைதிலிக்கும் என்ன பண்ணுறதுனே புரியாது. இப்படி தாங்க வர போகிற ப்ரோமோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.